Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா kovakkai gravy தான் செஞ்சுருக்கிறேன். ஆல்ரெடி நான் kovakkai gravy வந்து மூணு டைப்பில் போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவக்காய் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நடுவில் கீரி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு நம்ம அந்த கோவக்காயை வந்து நல்லா அதை எண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறோம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா அதை நம்ம வேக வேக வச்சு எடுக்க போகிறோம். ஆஃப் பாயிலில் தான் நம்ம பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் நல்லா பெரட்டி பெரட்டி விட வேண்டியதுதான் இது. இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறத பார்த்தலாம். ஒரு கைப்பிடி வந்து தேங்காய், ஒரு கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வறுத்ததை சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருக்குறேன். மூணு கிராம்பு சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து ப்ளைன் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இது கால் டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா தனியா சேர்த்துருக்குறேன். இது எல்லாமே நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த காய்க்கு இதுதான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய மசாலா. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை இப்போது அந்த பேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் விட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்குனதை வந்து சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விடலாம். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் பொடி பொடியாக நறுக்கினதை சேர்த்துட்டு அதை நல்லா பெரட்டி விடலாம். இப்போ நம்ம தக்காளி மசியறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம காயில் வந்து சால்ட்டு சேர்த்துருக்குறோம். இதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் அதை வதக்கி விடலாம். அது தக்காளி நல்லா மசியணும். இப்போது ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீரி போட்டது இல்லை கட் பண்ணி போட்டது சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா அதை பரட்டி விடலாம்.
இப்போது ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விடலாம். இப்போ அது கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான் இதை. இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வந்து பிளேட் போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் திரிஞ்சு ரெடி ஆகும். இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஸ்லோ குக்கிலே வச்சுக்கோங்க. இப்போது கால் டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏன்னா தயிர் போட்டது கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட மறுபடியும் பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற காயை சேர்த்துட்டு அந்த மசாலாவில் இந்த காயை நல்லா பெரட்டி விடலாம். இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணும்னாலும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கிரேவியாக வைக்கிறதுனால நான் வந்து இன்னும் ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா காய் வந்து நான் ஆஃப் பாயில் தான் வேக வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துட்டாக்கா காய் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட பிளேட் போட்டு மூடி வச்சுக்க வேண்டியதுதான். ஸ்லோ குக்கிலே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தூவிட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம எடுத்து பரிமாறி சாப்பிட வேண்டியதுதான். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, ரைஸ்க்கெல்லாம் அட்டகாசமான ஒரு டேஸ்டியான kovakkai gravy. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.